ரூத்து விசுவாசம் மாறாத ஒரு பெண். ஒரு காலத்துல பெத்லஹேம்னு ஒரு ஊர்ல எலிமெலேக் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரோட மனைவி நவோமி, பசங்கள் மக்லோன், கிளியோன். நாட்டுல பஞ்சம் வந்தப்ப நம்ம ஊர்ல சாப்பாடே இல்ல, நம்ம குடும்பத்தை பத்திரமா வைக்கணும்னு முடிவு பண்ணி மோவாப் அப்படின்னு வேறொரு நாட்டுக்கு குடியேர்ந்தாங்க. மோவாப்ல அவங்க பசங்க ரெண்டும் அங்க உள்ள பெண்களான ரூத்து, ஒர்பா அவங்கள கல்யாணம் பண்ணாங்க. ஆனா சில வருஷத்துக்குள்ள எலிமெலேக்கும் ரெண்டு பசங்களும் இறந்துட்டாங்க. நவோமிக்கும் மருமகள்களான ஓர்பா, ரூத்துக்கும் ரொம்பவே சோகமாயிடுச்சு. நவோமி சொன்னாங்க, பிள்ளைங்களா, நீங்க இங்கதான் இருக்கங்க, உங்க வீடுகளுக்கு திரும்பி போங்க, நான் பெத்லஹேமுக்கு போயிறேன். ஓர்பா வருத்தமா இருந்தாலும் திரும்பி போனாங்க. ஆனா ரூத்து மட்டும் நவோமியிடம் திடமா சொன்னா, அம்மா, நான் உங்க கூட தான் வர்றேன். உங்க ஊரு தான் என் ஊரு, உங்க தேவன் தான் என் தேவன். அதெல்லாம் சொல்லிட்டு அவங்க நவோமியோட பெத்லஹேமுக்கே வந்துட்டாங்க. பெத்லஹேம்ல அவங்க ரொம்ப ஏழை மாதிரி இருந்தாங்க. சாப்பாடுக்காக வேலையும் தேடணும். ரூத்து பசி கிடையாதவங்களுக்கு புல்லாங்குழல் புலம்ல வேலை பாக்குற மாதிரி பயிறு எடுக்கிற இடத்துக்கு போனாங்க. அது யாரோ தெரியாம நவோமியின் உறவுக்காரர், நல்ல மனசு கொண்ட ஒரு பெரிய மனிதர் பொய்யாஸ்னு ஒருத்தருடைய புலமா இருந்துச்சு. பொய்யாஸ் ரூத்தா பார்த்ததும், அவள் ரொம்ப நல்ல மனசு கொண்டவளா இருக்கா, அவள தாயா போல பாக்குற நவோமிக்காக வேலை பாக்கறான்னு ஆசீர்வதிச்சாரு. அவர் ரூத்துக்கு சாப்பாடும் கொடுத்தாரு, பாதுகாப்பாவும் பாத்துக்கிட்டாரு. ரூத்து ஒரு விசுவாசமான பெண். தேவனை நம்பி நவோமிய விட்டுடாம கடைசி வரைக்கும் அன்பா இருந்தாங்க. அந்த விசுவாசத்துக்கு நன்றியாய் தேவன் அவர வாழ்க்கைய வித்தியாசமா மாத்தினாரு. பின்னாடி பொயாசும் ரூத்தும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களாலேயே இயேசு கிறிஸ்துவின் குடும்ப வம்சம் ஆரம்பிச்சதுன்னு பைபிள் சொல்லுது. கதையோட செய்தி, நாமும் ரூத்த மாதிரி விசுவாசமா அன்பா இருந்தா தேவன் நம்ம வாழ்க்கைய கேவலமா விட்டுட மாட்டாரு. நல்லதுக்கு நல்லதா கொடுப்பாரு.